வணக்கம். ஈரோடு மாவட்டம் பவானி தலைநகரில் நடக்கூடிய செல்லியாண்டியம்மன் திருவிழா, சேத்தாண்டி விழா, சேத்துமுட்டி விழா என சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழகத்திலேயே இங்குதான் இந்த சேத்துமுட்டி திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. மக்கள் அம்மனிடம் வேண்டுதல்களுக்காக தங்களை பல்வேறான வேடங்களில் அலங்கரித்து கொண்டு, சேறுகளை உடம்பில் பூசிக்கொண்டு, பெயிண்ட்டுகளை பூசிக்கொண்டு, இலைதழைகளை கட்டிக்கொண்டு மிக சிறப்பாக இங்கே நகரமே ஸ்தம்பித்து போகும் அளவில் விழா நடைபெற்றுருக்காங்க. இந்த மாதிரியான சிறப்பான ஒரு விழா எதுவும் காண முடியாது. பக்தர்களின் அன்பு ஆரவாரம், அரவணைப்பு, மகிழ்ச்சி, கூப்பாடு, தேங்காய் பழத்தட்டு, உப்பு, எண்ணெய் என்று எல்லாம் கொண்டு வந்து அவரவர் செய்கின்ற தொழிலுக்கு ஏற்றவாறு பொருட்களை கொண்டு வந்து வீதியிலே வாரி இறைத்து அம்மனுக்கு வேண்டுதலாக செய்கின்றனர். வானத்தில் போன அளவுக்கு கூட்டம் அங்கு வருகிறது. மக்கள் வேண்டுதல்களுக்காக விதவிதமான வண்ண ஆடைகள், பணங்கள், காசுகள், பழங்கள் என அனைத்தையும் வாரி இறைக்கின்றனர். அவர்கள் அம்மனே தனக்கு வழங்குவதாக நம்பிக்கையிலே எடுத்து மகிழ்வோடு செல்கின்றனர். செல்லியாண்டி அம்மனுக்கு நிலாவாணி சேனலுக்கு அன்பு வணக்கம்.